எனது கல்விச் சான்றிதழ்கள் போலி என நிரூபித்தால் அரசியலிருந்து விலகுவேன். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் சபையில் சவால் ஆவணங்களை சமர்ப்பித்தார் என்பதாக இந்த தகவல் வரப்படுகிறது. நான் கல்வி கற்ற உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கல்வி நிறுவனங்கள் வழங்கப்பட்ட அனைத்து சான்றிதழ்களையும் சகல பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கலாக சகல குடிமகனாலும் பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்று அவர் இவ்வாறு தெரியப்படுத்தி இருக்கிறார்.
ඒ කරුණු කාරණා ඉදිරිපත් කරන්නේ.
எனது கல்வி சான்றிதழ்கள் போலியானவை என்றால் நான் அரசியலிருந்தே விலகிக் கொள்கிறேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
ඒ සියල්ලකටම සාක්ෂි මේ ස්කූල් ඉයර්බුක්ස් වල තිබෙනවා.
எனது சான்றிதழ்களை பரிசீலித்து பார்க்க முடியும். நான் போலியான கல்வி சான்றிதழ்களை சமர்ப்பித்து நிரூபிக்கப்பட்டால் எனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவி எதிர்க்கட்சித் தலைவர் பதவியில் இருக்கும் அரசியலிருந்தும் விலகுவேன் என்று சஜித்தினால் இவ்வாறு கூறப்படுகிறது.
මම ඒකත් මේ අවස්ථාවේ පෙන්වලා දෙන්නට කැමතියි මිල්හිල් ස්කූල් එකෙන්. ඒ වගේම අසූහය වසරේ, ඒකට කියනවා අපර් සික්ස්ත් කියලා.
அதாவது ஹென்சார்ட்
අපර් සික්ස්ත් කියලා ඉංග්‍රීසි වලින් කියන්නේ A level
சாரி கென்ட்ரிசர்ட் கொன்வெர்ட்டின் நான் முன்பள்ளி பாடசாலைக்கு சென்றேன்.
වසරේ අවසාන වසර.
பின்னர் புனித தோமஸ் ஆரம்ப வித்தியாலயத்துக்கு சென்றேன்.
ඒ අවසාන වසරේ මම A level වලට හදාරපු විෂයන් තුනෙන් විෂයන් දෙකකට දේශපාලන විද්‍යාවටත් ව්‍යාපාරික අධ්‍යයනයටත් ස්කූල් ප්‍රයිස්, ඒ කියන්නේ A level විෂයට ලබා දෙන ඒ තෑග්ග, තෑගි දෙක මට ඒ විෂයන් දෙකෙන්ම ලබා ගන්නට හැකියාව ලැබුණා මිල්හිල් විද්‍යාලයේ.
அதன் பின்னர் ரோயல் கல்லூரிக்கு சென்றேன். இந்த நாட்டில் நான் சாதாரண பரீட்சைக்கு தோற்றவில்லை. ரோயல் கல்லூரியில் சிரேஷ்ட தலைவராக சிறிது காலம் செயற்பட்டேன். அதன் பின்னர் இங்கிலாந்தில் மில்ஹில் வித்தியாலயத்தில் கல்வி கற்றேன். அங்கு சாதாரண பரீட்சையில் தோற்றி சித்தியடைந்தேன். அதாவது நான் லண்டன் கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையை எழுதினேன். அதே போன்று மில்ஹில் வித்தியாலயத்தில் உயர்தர பரீட்சையில் தோற்றி டூ பி டூ சி பெற்று பெறுபேறு என இருக்கிறது. அந்த பெறுபேறுகளை அடிப்படையாக கொண்டு இங்கிலாந்தில் பட்டப்படிப்பை கற்றேன்.
ඒ වගේම මගේ A level ප්‍රතිඵලවල ට්‍රාන්ස්ක්‍රිප්ට් එක two B's and one C.
அதன் பின்னர் அமெரிக்காவில் முதுமானி பட்டத்தை தொடர்வதற்கு தெரிவாகினேன். என்றாலும் எனது தந்தையின் மறைவுக்கு பின்னர் நாட்டுக்கு வர தீர்மானித்தேன்.
B දෙකකුත් C එකකුත්, Economics C, Business Studies B, Politics and Government B.
அதனால் முதுமானி பட்டப்படிப்பை பூரணப்படுத்த முடியாமல் போனது. அமெரிக்காவில் முதுமானி பட்டப்படிப்பை கற்கும் போது அதன் செனட் சபை உறுப்பினரிடம் தொண்டராக சேவை செய்தேன்.
ඒ විභාග දෙක පැවැත්වුවෙත් Oxford and Cambridge Schools Examination Board G C E Advanced Level Results nineteen eighty-six, uh, the Associated Examining Board um, Results uh, June nineteen eighty-six.
பின்னர் இலங்கைக்கு வந்து அரசியல் நடவடிக்கைகளையே மேற்கொண்டு வந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் நான் திறந்த பல்கலைக்கழகத்தில் பிரவேசித்தேன். அது எனது முதுமானி பட்டப்படிப்பை தொடர்வதற்காகும். அங்கு தற்போதைய பிரதமர் ஹரணி Amarasuriya நடத்திய பல
A level විභාග
வகுப்புகளில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். பிரதமர் சிறந்த ஆசிரியர் என்றாலும் அரசியல் நடவடிக்கை காரணமாக கற்பித்தல் நடவடிக்கையை தொடர்ந்து மேற்கொள்வது சிரமமாக இருந்தது.
ඒ විභාග ප්‍රතිඵල uh, මුල් කරගෙන මම උපාධිය හදාරන්නට University of London එකේ පිළි එක කොලෙජ් එකක්, London School of Economics and Political Science.
மேலும் யாராவது கேள்வி கேட்டால் காண்பிப்பதற்கு நான் எனது பிறப்புச் சான்றிதழையும் கொண்டு வந்திருக்கிறேன். எனது கல்வி தகமைகளுக்கு சவால் விடுத்து அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதீச வெளியிட்ட கருத்துக்கு பதிலளிக்கும் முகமாகவும் நான் சாதாரண பரீட்சையில் சித்தி பெறவில்லை என பல்வேறு தரப்பினரும் சமூக வலைத்தளங்கள் மூலம் மேற்கொண்டு வரும் பொய்ப் பிரச்சாரம் மற்றும் எனது நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் முகமாக முன்னெடுக்கப்படும் சேறுபூசும் நடவடிக்கைகளுக்கு பதிலளிக்கும் வகையிலும் எனது கல்விச் சான்றிதழ்களை சபையில் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுத்தேன்.
ඒ විද්‍යාලයේ මම උපාධිය හදාරලා අනූ එක වසරේ මම උපාධිය ලබා ගත්තා.
ஆரம்ப கல்வி முதல் திறந்த பல்கலைக்கழகத்தின் முதுமானி கற்கை வரையிலான அனைத்து கல்விச் சான்றிதழ்களையும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறேன்.
විශේෂයෙන්ම මම කියන්න කැමතියි මේ London School of Economics and Political Science එකෙන් මට ලියපු ලිපිය.
நான் கல்வி கற்ற உள்நாட்டு வெளிநாட்டு கல்வி நிறுவனங்களால் வழங்கப்பட்ட அனைத்து சான்றிதழ்களையும் சகல பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கலாக சகல குடிமகனாலும் பரிசீலித்து பார்க்க முடியும்.
I'm very glad to learn that you have passed your final examination and offer you my congratulations.
நான் போலியான கல்விச் சான்றிதழ்களை சமர்ப்பித்து நிரூபிக்கப்பட்டால் எனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவி, எதிர்க்கட்சித் தலைவர் பதவி ஏன் அரசியலிருந்தே விலகிக் கொள்கிறேன் என்பதாக அவர் நேற்று கருத்து வெளிப்படுத்தியிருக்கிறார்.
ඒ අනාදි වශයෙන් ඒ ඩිරෙක්ටර් P L C එකෙන් ලියපු ලිපියක්. ඒ වගේම
இந்த நிலையில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேராவுக்கு இடையில் இது தொடர்பான சண்டை நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. எனவே ஆளும் எதிர்க்கட்சிகளுக்கு இடையில் கடும் தர்க்கம். கல்வி பட்டங்கள் தொடர்பில் அமைச்சர்களின் தகமையை பகிரங்கப்படுத்துமாறு சவால் என்பதாக இந்த செய்தியினை வீரகேசரி பத்திரிகை இவ்வாறு கொண்டு வருகிறது. எதிர்க்கட்சி உறுப்பினர் அஜித் பி பெரேரா உயர் சட்டத்தரணி என்ற பதத்தை பயன்படுத்துவது சட்டவிரோதமானது. இலங்கை நீதி கட்டமைப்பில் அவ்வாறதொரு பதவி கிடையாது என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார முன்வைத்த கருத்துக்கு அஜித் பி பெரேரா நேற்று சபையில் கடும் எதிர்ப்பினை வெளிப்படுத்தி இருந்தார். எனவே உங்களுக்கு புரிகிற பாஷையிலேயே நான் கூறுகிறேன் என்று அவருடைய பதிலும் அமைந்திருந்தது.
நேற்றைய தினம் இந்த விவாதம் குறித்து நாங்கள் அவதானத்தை செலுத்தும் போது இல்லாத கலாநிதி பட்டத்தை பயன்படுத்தியவர்கள் உண்மை வெளிப்படும் என்ற அச்சத்தில் பாராளுமன்றத்துக்கு அறிவித்துவிட்டு சுயபர கோவையில் இருந்து கலாநிதி பட்டத்தை நீக்கியிருக்கிறார்கள். இவர்களின் செயற்பாடு வெட்கக்கேடானது என அஜித் பி பெரேரா கடுமையாக சாடியதை தொடர்ந்து ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கிடையில் பெரும் தர்க்கம் ஏற்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் இந்த விவாதத்தை நாங்கள் கவனிக்கும் போது பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் என்று அஜித் பி பெரேரா குறிப்பிட, அதாவது நேற்றைய தினம் நான் இல்லாத சந்தர்ப்பத்தில் நீதி அமைச்சர் எனது கல்வி தகமை பற்றி குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி மூன்றாம் இலக்கத்தின் பிரகாரம் நான் ஆலோசனை சட்டத்தரணியாக செயற்படுகிறேன். ஆகவே கவுன்சில் சட்டத்தரணியாக நான் சேவையாற்றுகிறேன். கவுன்சில் சட்டத்தரணி என்ற அடிப்படையில் உயர் சட்டத்தரணி என்று குறிப்பிட முடியும் என்று அவர் கருத்து கூற, இதன்போது எழுந்து உரையாற்றிய நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அஜித் பி பெரேரா உயர் சட்டத்தரணி என்று பட்டத்தை எங்கு பெற்றார், எவ்வாறு பெற்ற பட்டத்தை சமர்ப்பிக்க சமர்ப்பிக்குமாறு மாத்திரமே வலியுறுத்தினேன் என்பதாக அவரும் கூற, மீண்டும் உரையாற்றிய அஜித் பி பெரேரா நான் கவுன்சில் சட்டத்தரணி என்று இந்த மனிதருக்கு தெளிவாக குறிப்பிட்டேன், இவருக்கு சிங்களம் தெரியாதா என்று கேள்வி எழுப்ப, மீண்டும் ஒழுங்கு பிரச்சனை எழுப்பிய நீதியமைச்சர் நான் பொய்யுரைக்கவில்லை, இவருக்கு பதிலளித்து அவரது பெருமைப்படுத்த விரும்பவில்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். தொடர்ந்து உரையாற்றிய அஜித் பி பெரேரா இங்கிலாந்து கல்வி புலமையை இங்கு பயன்படுத்த முடியாது என்று குறிப்பிடுவதையிட்டு நீதியமைச்சர் வெட்கப்பட வேண்டும். பேருக்கு முன்பாக கலாநிதி என்று பயன்படுத்திவிட்டு பின்னர் அச்சமடைந்து உண்மை வெளிப்படுவதற்கு முன்னர் பாராளுமன்றத்துக்கு அறிவித்து கலாநிதி பட்டத்தை நீக்கிவிட்டு வெட்கமில்லாமல் பேசுகிறார் என்று கடுமையாக சாடினார். இதனைத் தொடர்ந்து ஆளும் மற்றும் எதிர்த்தரப்பினருக்கிடையில் பெரும் தர்க்கம் நிலவியது. அனைவரும் உரையாற்றுவதற்கு அனுமதியை கோரிய போது சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி குழுக்களின் தலைவர் அதற்கு அனுமதி வழங்கவில்லை. இதன்போது எழுந்து உரையாற்றிய பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல, இருபத்தைந்து ஆண்டு காலம் சட்டத்தரணியாக சேவையாற்றியிருக்கிறேன். இலங்கையில் நீதி கட்டமைப்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி மற்றும் சட்டத்தரணி என்று இருவேறு பிரிவுகள் மாத்திரமே இருக்கின்றன. எதிர்க்கட்சியின் உறுப்பினர் அஜித் பி பெரேரா குறிப்பிடுவதைப் போன்று உயர் சட்டத்தரணி என்ற பதவி கிடையாது என்ற போது இதன்போது எழுந்து உரையாற்றிய எதிர்க்கட்சியின் உறுப்பினர் நளின் பண்டார, முன்னாள் சபாநாயகர் அசோக் ரன்வல எதிர்க்கட்சி உறுப்பினர் என நினைத்துக் கொண்டு ஆளுந்தரப்பினர் பேசுகிறார்கள். அமைச்சரவை உறுப்பினர்களின் கல்வி தகமையும் சந்தேகத்துக்கிடமாக இருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் கல்வித்தமையை பகிரங்கப்படுத்தியதை போன்று கல்வித்தகமையை முடிந்தால் பகிரங்கப்படுத்துங்கள் என்பதாக அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.
ඒ තෝරා ගැනීමේ ක්‍රියාදාමය තුළ සහනාධාර ලැබිය යුතු, අතිශයින්ම ලැබිය යුතු පාසල් යන දරුවන් සිටින
எனவே பல்வேறு தகவல்கள், அதாவது ஒட்டுமொத்த அமைச்சரவையினுடைய பெறுபவர்கள் கல்வி சான்றிதழ்களை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதாக இந்த விவாதம் இவ்வாறு நடந்து முடிந்திருக்கிறது.
පවුල් විශාල ගණනක් තිබෙනවා.
இதே நேரத்தில் மற்றொரு விவாதம் இவ்வாறு இடம்பெற்றிருந்தது.
ඒ නිසා අස්වැසුම පදනම් කරගනිමින්.
அதுவும் நாமல் ராஜபக்ஷவுக்கும் அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கும் இடையிலான விவாதம். இதன் போது தனி தனி அறையில் பரீட்சையா நிரூபித்தால் பதவி துறப்பேன் என்பதாக நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். பொய்யுரைக்கிறீர்கள் என்பதுவே நாமல் ராஜபக்ஷருடைய கருத்தாக அமைந்திருந்தது. நீங்கள் சட்டக்கல்லூரியை அவமானப்படுத்துகிறீர்கள் என்பதாகவும் அவர் இவ்வாறு கருத்துக்களை முன்வைத்து பேசியிருக்கிறார். இது தொடர்பான விடயம் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். எனது தந்தை ஜனாதிபதியாக இருந்தபோது சட்டக்கல்லூரி இறுதியாண்டு பரீட்சையை குளிரூட்டப்பட்ட பிரத்யேக அறையிலிருந்து எழுதியதாக முன்வைக்கும் குற்றச்சாட்டினை சட்டத்தின் முன் நிரூபித்தால் பாராளுமன்ற உறுப்புரிமையை துறப்பேன் என்பது நாமல் ராஜபக்சவுடைய கருத்து.
ද්විතීය අවස්ථාවේ ගරු කතානායකතුමනි, එක්තරා අමාත්‍යවරයෙක් කරුණු චෝදනාවක් එල්ල කරා.
எனவே பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை நான் சபையில் இல்லாத நேரத்தில் அமைச்சர் ஒருவர் என்னை தொடர்படுத்தி பாரதூரமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்.
ඒ චෝදනාවේ එක් කාරණයක් එල්ල වෙන්නේ නීති විද්‍යාවේ. තවත් කාරණයක් තවත් පැත්තකින් එල්ල වෙන්නේ මේ රටේ නීති පද්ධතියට.
சட்டக்கல்லூரி மீதும் நாட்டின் சட்ட கட்டமைப்பு மீதும் அவர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். ஆனால் உயிர்த்தல் விடுத்ததால் பேராசிரியர் ஒருவர் நாட்டை விட்டு வெளியேறியதாக குறிப்பிடப்படுகிறது.
මොකද ඒ සඳහන් වෙනවා, එතුමා සඳහන් කරනවා මරණ තර්ජන තිබ්බ හින්දා එක්තරා එක්තරා මහාචාර්යවරයෙක් මරණ මම මරණ මරණ තර්ජන එල්ල කරපු නිසා රටෙන් පිටව ගියා.
தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமே தற்போது இருக்கிறது. ஆகவே முறையான விசாரணை செய்யுங்கள். நான் பரீட்சைக்கு தோற்றிய விதம் தொடர்பில் முறைப்பாடுகள் இருந்தால் விசாரணை செய்யுங்கள். பரீட்சைக்கு தோற்றிய விதம் தொடர்பில் உரிய அமைச்சருக்கு தெரிவித்ததாக குறிப்பிட்டிருக்கிறார்.
කාරණා පිළිබඳව පැහැදිලි කරේ නෑ කියලා. ඉතින් අධිකරණ අමාත්‍යවරයාත් ඉන්නවා.
ஆனால் தகவலை வழங்கிய நபர் யார், எப்போது, எவ்வாறு என்ற விடயங்களை பாராளுமன்றத்துக்கு அறிவிக்கவில்லை.
කරුණාකරලා දැන් ඔබතුමාලගේ ආණ්ඩුව තියෙන්නේ. එහෙම මරණ තර්ජන එල්ල කරලා කියලා එතුමාලා සඳහන් කරනවා නම් ඒ පිළිබඳව පරීක්ෂණයක් කරන්න.
வெளிநாட்டில் அரசியல் அடைக்கலம் பெற்றுள்ள நபர் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததாக குறிப்பிடப்படுகிறது.
තවත් පැත්තකින් විභාගය ලිවීම සම්බන්ධයෙන් පැමිණිල්ලක් තියෙනවා නම් ඒ පිළිබඳව පරීක්ෂණයක් කරන්න.
ஆகவே அந்த நபரை நாட்டுக்கழைத்து வந்து முறையான விசாரணை செய்யுங்கள். நான் சட்டக்கல்லூரி பரீட்சை வினாத்தாளை தயாரிக்கவில்லை. அதேபோல் எனது தந்தை ஜனாதிபதி என்பதால் அதிக புள்ளிகள் எனக்கு வழங்கப்படவில்லை.
ඒ ඒ වගේම ගරු කතානායකතුමනි, ඒ සඳහන් කරනවා
பாராளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு பொய்யுரைக்க வேண்டாம்.
ඒ අදාළ අමාත්‍යවරයාව දැනුවත් කරා.
ஆகவே என்னை தொடர்படுத்தி முன்வைத்த பொய்யான விடயங்களை ஹன்சாட் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என சபாநாயகரிடம் வலியுறுத்தியிருக்கிறார்.
මේ දැනුවත් කරේ කවුද? කොතනද? කොහෙදීද? කොහොමද කියන කාරණා පිළිබඳව මේ සභාවට සඳහන් කරෙත් නෑ, රටට සඳහන් කරලත් නෑ ගරු කතානායකතුමනි.
இதன்போது எழுந்த அமைச்சர் வசந்த சமரசிங்க, நாமல் ராஜபக்ச சட்ட பரீட்சை எழுதிய விதம் பற்றி நான் தான் சபையில் உரையாற்றினேன். ஆகவே எனது பெயரை குறிப்பிட்டே அவர் உரையாற்றியிருக்கிறார்.
තවත් කාරණයක් කියලා කියනවා ඔහු ලංකාවට එන බවත් කියලා තියෙනවා මේ පරීක්ෂණ වලට අදාළව පරීක්ෂණය ආරම්භ කරන්න.
நாமல் ராஜபக்ச சட்ட பரீட்சை எழுதிய முறைமை தொடர்பில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்த நபர் காணொலி பதிவை அனுப்பி வைத்திருக்கிறார். வெகு விரைவில் அவர் நாட்டுக்கு வருவார்.
මන්ත්‍රීවරයා දෙදහස් දහය නීති විද්‍යාලයේ අවසාන වසරේ විභාගෙට ලියන්න යද්දී නීති විද්‍යාලයේ විදුහල්පතිවරයා බුලත් දීලා පිළි අරගෙන තනි කාමරයක ඉඳලා විභාග ලිව්වා කියන එක රටම දන්නවා.
நாமல் ராஜபக்ச இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சட்டக்கல்லூரி இறுதியாண்டு பரீட்சை எழுதச் சென்றபோது சட்டக்கல்லூரியின் அதிபர் வெற்றிலை வழங்கி இவரை வரவேற்றதை முழு நாடும் அறியும்.
ඔබතුමා නීති විද්‍යාලයේ පරිගණක කාමරේ තනියම විභාග ලිව්වා කියලා දන්නවා රටම.
இவ்வாறு இவர் எவ்வாறு தனியறையில் பரீட்சை எழுதினார் என்பதை பொறுப்புடனேயே இந்த சபையில் கூறினேன்.
ඒ සම්බන්ධයෙන් ඒ වසරේම අවසාන වසරේ විභාග ලිව්ව ඔබතුමාත් එක්කම කෙනා තමයි තුෂාර ජයරත්න මහත්මයා මේ පැමිණිල්ල කරලා තියෙනවා.
எவ்வாறு இவருக்கு மாத்திரம் தனி சலுகை வழங்க முடியும்? நாமல் ராஜபக்சவுடன் இறுதியாண்டு பரீட்சை எழுதிய துஷார் என்ற நபர்தான் முறைப்பாடு அளித்திருக்கிறார்.
මම ඔබතුමාට වගකීමකින් කියනවා මම තනියම ඒසී කාමරයක විභාග ලිව්වා කියලා ඔප්පු කරන්න.
அவர் செவ்வாய்க்கிழமையும் என்னுடன் பேசினார்.
ඔප්පු කරොත් මම පාර්ලිමේන්තුවෙන් අයින් වෙනවා, නැත්නම් ඔබතුමා ඇමතිකමෙන් අයින් වෙන්න ඕනේ.
வெகு விரைவில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும். அப்போது தனியறையில் பரீட்சைக்கு தோற்றியதை பற்றி குறிப்பிட முடியும் என்று கருத்து வெளியிட, இதனைத் தொடர்ந்து எழுந்த நாமல் ராஜபக்ச எம்பி குளிரூட்டப்பட்ட அறையில் இருந்து நான் தனியாக பரீட்சை எழுதியதாக சட்டத்தின் முன் நிரூபித்தால் பாராளுமன்ற உறுப்பினரையை துறப்பேன், இல்லையேல் நீங்கள் அமைச்சு பதவியை துறக்க வேண்டும் என சவால் விடுத்தார்.
මෙතුමා තනියම නෙවෙයි නම් මෙතුමාට විභාග ප්‍රශ්න පත්‍රය ලියපු කෙනෙක් ඉන්න ඇති සමහර විට. එහෙම ඉන්න ඇත්තේ. කොමර්ෂල් ලිව්වා කරලා ලකුණු අනූනවයක් අරන් තියෙනවා. එතුමා අද කියනවා තනියම නෙවෙයි හිටියේ කියලා. එතුමා විභාගය ලියපු තැන හිටපු අනිත් එක්කෙනා කවුද කියලා එතුමා දැන් කියන්න ඕනේ.
இதனைத் தொடர்ந்து எழுந்த அமைச்சர் வசந்த் சமரசிங்க, இவர் தனியறையில் தனியாக பரீட்சை எழுதவில்லை என்றால் இவருக்கு சார்பாக பரீட்சை எழுதிய நபரும் இருந்திருக்கலாம்.
පරීක්ෂණ කරලා කියනවා ඔහු ලංකාවට එන බවත් කියලා තියෙනවා මේ පරීක්ෂණ වලට අදාළව පරීක්ෂණය ආරම්භ කරන්න. මන්ත්‍රීවරයා දෙදහස් දහය නීති විද්‍යාලයේ අවසාන වසරේ විභාගෙට ලියන්න යද්දී නීති විද්‍යාලයේ විදුහල්පතිවරයා බුලත් දීලා පිළි අරගෙන තනි කාමරයක ඉඳන් විභාග ලිව්වා කියන එක රටම දන්නවා.
ஏனெனில் இவர் வணிக சட்டத்தில் தொன்னூற்றி ஒன்பது புள்ளிகளை பெற்றிருக்கிறார். ஆகவே இவரின் கல்வித் தகமை பரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டதை தொடர்ந்து நாமல் ராஜபக்சவுக்கும் அரசு தரப்பினருக்கும் இடையில் சிறிது நேரம் கடும் வாத பிரதிவாதம் இவ்வாறு இடம்பெற்றது.
ඔබතුමා නීති විද්‍යාලයේ පරිගණක කාමරේ තනියම විභාග ලිව්වා කියලා දන්නවා රටම. ඒ සම්බන්ධයෙන් ඒ වසරේම අවසාන වසරේ විභාග ලිව්ව ඔබතුමාත් එක්කම තුෂාර ජයරත්න මහත්මයා මේ පැමිණිල්ල කරලා තියෙනවා.
මම ඔබතුමාට වගකීමකින් කියනවා මම තනියම ඒසී කාමරයක විභාග ලිව්වා කියලා ඔප්පු කරන්න. ඔප්පු කරොත් මම පාර්ලිමේන්තුවෙන් අයින් වෙනවා, නැත්නම් ඔබතුමා ඇමතිකමෙන් අයින් වෙන්න ඕනේ.